வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. வணக்கம். சித்திரை மாத ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி துலாம் ராசி. ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். ஓம் நமோ நாராயணாய. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது ராசிக்குள் செல்லலாம். துலாம் ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு ஐந்தில் சனி செவ்வாய், ஆறில் ராகு புதன் சுக்கிரன், ஏழில் சூரியன் குரு, பனிரெண்டில் கேது அமர்ந்திருக்கிறார்கள். சித்திரை ஒன்பதில் செவ்வாய் ஆறாம் இடத்திற்கும், சித்திரை பதிமூன்றில் சுக்கிரன் ஏழாம் இடத்திற்கும், சித்திரை பதினெட்டில் குரு எட்டாம் இடத்திற்கும், இருபத்தி மூன்றில் புதன் ஏழாம் இடத்திற்கும் இடப்பெயர்ச்சியாகிறார்கள். உங்களுக்கு இந்த மாதம் சந்திரன், செவ்வாய், ராகு, புதன் ஆகிய கிரகங்கள் நற்பலன்களை தரும் நிலையில் இருக்கிறார்கள். நிதிநிலையை பொறுத்தவரை சீரான வருமானம் இருக்கும். வேலை, தொழில், விவசாயம் போன்ற ஜீவன தொழில்கள் மூலமாக இயல்பான வருமானம் வரும். ஆனால் செலவுகள் சிரமப்படுத்தும். திடீர் அதிர்ஷ்டங்கள் ஒரு சிலருக்கு ஏற்பட்டு பணப்பலன்களை பெறுவார்கள். உடல்நிலையை பொறுத்தவரை நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஏற்கனவே இருந்த நோய்கள் கட்டுக்குள் வரும். மனைவியின் உடல்நிலை பாதிக்கப்படலாம். கண், தலை மற்றும் உஷ்ணம் சம்பந்தமான நோய்களும் அதனால் செலவுகளும் ஏற்படலாம். கணவன் மனைவியிடையேயான உறவுகள் பாதிக்கப்பட வாய்ப்புகள் உண்டு. தேவைகளை அறிந்து கொண்டு அவற்றை பூர்த்தி செய்வதும் வார்த்தைகளை கவனமாக பயன்படுத்துவதன் மூலமாக உறவுகளை மேம்படுத்திக் கொள்ள உதவும். குழந்தைகளின் செயல்பாடு சுறுசுறுப்பின்றி மந்த நிலையிலேயே இருக்கும். புதிய சூழல்களுக்கு அழைத்து செல்வது, அவர்களின் தேவையை அறிந்து உதவுவது போன்றவை அவர்களை சுறுசுறுப்பாக மாற்றும். மாணவர்கள் தேர்வுக்காக அதிக மதிப்பெண் பெறுவதற்காக அதிக உழைக்க வேண்டியிருக்கும். அதிக உழைப்பை கொடுத்து நல்ல மதிப்பெண்களை எடுக்க அடுத்த நிலைக்கு முன்னேறுவார்கள். வேலை செய்பவர்கள் சிறப்பாக செயல்படுவார்கள். புதிய பதவிகள், அதிக வருமானம் ஏற்பட வாய்ப்புள்ளது. உங்கள் உழைப்பை மேலிடம் அங்கீகரிக்கும். மேலதிகாரிகளிடம் நல்ல பெயர் எடுப்பீர்கள். விரும்பிய இடமாற்றம் உண்டாகும். புதிதாக வேலை தேடுபவர்கள் தங்கள் விரும்பிய வேலை அமையாவிட்டாலும் திருப்திகரமான ஒரு வேலையில் அமரவிருக்கிறீர்கள். தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற ஜீவன தொழில்கள் இந்த மாதம் போதுமான வருமானத்தை கொடுக்கும். எழுத்து, கல்வி, அறிவுசார் தொழில் சம்பந்தமான வேலை செய்பவர்கள் வருமானம் இருமடங்காக உயரும். புதிய முதலீடுகள் சற்று தள்ளி வைப்பது நல்லது. கூட்டு தொழில் செய்பவர்கள் மாதத்தின் முதல் பாதியில் கவனமுடன் செயல்பட வேண்டும். ஊழியர்கள் மற்றும் சக தொழிலாளிகளுடன் உறவை நட்புறவுடன் நடந்து கொள்வது நல்லது. உங்கள் முகப்பொலிவு, செயல்திறமை அதிகரிக்கும். வாய்ப்புகள், வசதிகள் சீராக இருக்கும். அரசியல்வாதிகள் தங்கள் செயல்பாட்டை மாற்றிக்கொள்ள வேண்டிய காலகட்டம் இது. நீங்கள் தொடுக்கும் விமர்சன கணைகள் உங்களை நோக்கியே திரும்பி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதனால் உங்கள் மதிப்பு மரியாதை குறையக்கூடும். விமர்சனம் செய்யும் போது அதில் உங்கள் திறமையும் புத்திசாலித்தனமும் எதிரிகளை எழு வீழ்த்திவிடக்கூடியதாக இருக்க வேண்டும். இந்த மாதம் வருவாய் சீராக இருந்தபோதும் தேவையற்ற செலவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும் என்பதால் கவனம் தேவை. அரசு துறைகள் மூலமாக சில தொந்தரவுகளை சந்திக்கலாம் என்றால் சட்ட மீறுதல்களை தவிர்த்து விடுவது நல்லது. இந்த மாதம் நீங்கள் சிவ விஷ்ணுவை வழிபாடு செய்வது உங்களுக்கு பல நன்மைகளை கொடுக்கும். திருப்பரங்குன்றம் முருகனையும் வணங்கி வாருங்கள். நன்மைகள் மேலோங்கி நற்பலன்களை பெறுவீர்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.